தாய்லாந்து மியான்மர்ல 7.7 ரிக்டர் அளவுல ஏற்பட்ட நிலநடுக்கத்தால பெரும்பாலான வீடுகள் அனைத்துமே அதனுடைய சரியான நிலைமையை இழந்து காணப்படுது. தார் சாலைகள் எல்லாம் இப்போதைக்கு பயன்படுத்தவே முடியாத அளவுக்கு மிகப்பெரிய வெடிப்பும் பள்ளமும் ஏற்பட்டிருக்கு. ஒரு சில இடங்கள்ல நிலத்தடி நீர் தானாக வெளியேறி சாலைகளை நிரப்பிக்கிட்டு இருக்கு. அமெரிக்கா 10 மில்லியன் யூரோ உதவி செய்ய முன்வந்திருக்கு. உலக நாடுகள் எல்லாம் சேர்ந்து எவ்வளவுதான் உதவி செஞ்சாலும் மியான்மர் மக்கள் தங்களுடைய இயல்பு வாழ்க்கையை வாழ இன்னும் எவ்வளவு நாட்கள் ஆகும்னே தெரியல.